அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்புக்குரியவர்களே, நம் போன்று பலகீனமான ஒரு மனிதர்களுக்கு, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்கு அல்லாஹ் மேலும் ஒரு செய்தியை பதிவு செய்கின்றான். மன்கான யுரீது ஹர்சல் ஆஹிரத்தி நசீது லஹு ஃபி ஹர்சிஹி வமன் கான யுரீது ஹர்சல் அத்துன்யா நூதீஹி மின்ஹா வமாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் நசீப். அழகான ஒரு சொல்ல அழகு நம்ம நசீபு நசீபுன்னு சொல்லுவோம்ல, அது தமிழில் என்ன அர்த்தம்னா பங்குன்னு அர்த்தம். எனக்கு என்ன என் பங்கு என்னன்னு அர்த்தம், பங்குன்னு அர்த்தம் நசீபுன்னு. அது நசீப் நசீப்னு சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். எல்லாம் தெளிவாக சொல்லுதான், எவர் மறுமையினுடைய விளைச்சலை மறுமையின் இடத்துல மறுமையில் நிற்கும் பொழுது எனக்கு நிறைய எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்களோ அவருடைய விளைச்சலை அவருக்காக நாம் அவர் செய்வதை விட செய்திருப்பதை விட அதிகப்படுத்துவோம். அதான் முதல் உரையில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். என்ன செய்கிறோமோ நாம் செய்கிற அமலுக்கு மட்டும் அல்ல, ஒன்றுக்கு ஒன்றுக்குன்னு ஒன்றுக்கு ஒன்று மார்க் போட்டாமல் நம்மளை யாரும் ஒப்பிட மாட்டோம், சோலி முடிச்சிருவோம். அல்லாஹ் கருணையின் அடிப்படையில் என்ன செய்வாங்கன்னா ஒன்றுக்கு ஏழு எழுபது எழுநூறு இவனு அதுக்கு ஏழாயிரம்னு சொல்லி செய்வான். நமக்கு நம்மளுடைய ஒரு காரியத்தினுடைய நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது எந்த அளவுக்கு அல்லாஹ் அஞ்சுகின்றோம் அதுக்கு அதிகமாக என்ன செய்வான், நமக்கு நன்மைகளை எழுத சொல்லுவான் மாணவர்களுக்கு. அப்படி எழுதினா தான் நாம் தப்ப முடியும். ஏன் நம்ம ஒரு நன்மை செய்தால் பத்து தீமை செய்யக்கூடியவர்களாக இருக்கும். அதே நேரத்தில் தீமையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, அல்லாஹ் வந்து மிகவும் தன்னுடைய அடியார்கள் மீது இரக்க சிந்தனை உள்ளவன் என்பதற்கு ஒரு செய்தி ஒன்று சொல்றாங்க. எப்படி செய்தி பாருங்க, நன்மையை ஒன்றுக்கு பல மடங்காக எழுதி நம்மளை கணக்கில் என்ன செஞ்சிருவான், வேகமாக முன்னேற வைப்பான். என்னுடைய வானவர்களை அழைத்து சொல்வான், அல்லாஹ் என்னுடைய அடியான் தீமை செய்து விட்டால் உடனே அவன் கணக்கில் எழுதாதீங்க. ஒருத்தர் சொல்லி கட்டுறாங்க பாருங்கள், உடனே கணக்கில் எழுதாதீங்க. மாணவர்கள் இருப்பாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது கேட்கும் பொழுது, நீங்கள் அவங்களுக்கு இரண்டு பகலும் இரண்டு இரவும் அவகாசம் கொடுங்க, அதுக்குள்ளே அவன் திருந்தி மன்னிப்பு கட்டுட்டா அதை அப்படியே தள்ளுபடி செஞ்சிருங்க, எழுதாதீங்க. அவன் இரண்டு பகலும் இரண்டு இரவுக்கு அப்புறமும் தான் செய்த தவறிலேயே அவன் உறுதியாக இருந்தால் அவனுடைய கணக்கில் எத்தனை தீமை செய்தானோ அதற்கு மாத்திரம் எழுதுங்கள், அதிகமாக எழுத வேண்டாம். நன்மையை போல பல மடங்கு எழுத வேண்டாம். ஏனென்றால் என் அடியான் நான் நரகம் செல்வதை விரும்பவில்லை, அவன் எப்படியாவது சோனம் வந்து விட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன், அவன் மீது ஆசை வைத்திருக்கின்ற அல்லாஹ் சொல்லுவதாக அல்லாஹ் தூதர் சொன்னாங்க. எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க, எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க.
அப்போ நாம் இப்படி இருந்தும் இந்த சலுகை கொடுக்கப்பட்டும் மறுமை நாளில் நமக்கு நன்மையை விட தீமை அதிகமாக வந்ததுன்னு சொன்னால், அப்போ நம்மளோட நன்மையினுடைய லட்சணம் யதார்த்த நிலை என்ன என்பதை நாம் தான் தெரிஞ்சவங்க. ஆகையால் அன்புக்குரியவர்களே, மறுமை ரொம்ப கடுமையான ஒரு நாள். அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. யார்கிட்டையும் போய் நம்ம என்ன செய்ய முடியாது, நம்ம கே கேள்வி கேட்க முடியாது. யார்கிட்டையும் வந்து ஓ நிலைமை என்ன, என் நிலைமை என்ன, எனக்கு என் சுமை சுமந்துக்கணும்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் எல்லாம் தெளிவுபடுத்திட்டான். ஆனாலும் சொல்தான், எவர் மறுமையின் விளைச்சலை விரும்புகிறாரோ அவரோட விளைச்சலை நாம் அவருக்கு அதிகப்படுத்துவோம். எவர் இந்த உலகத்தினுடைய விளைச்சலை மாத்திரம் விரும்புகின்றாரோ அவருக்கு நாம் அவர் செய்தவருடைய செயல்களிலிருந்து இந்த உலகத்தில் கொடுத்துருவேன். மறுமையில் அவருக்கு எந்த ஒரு பங்கும் இல்லை. மறுமையில் அவர் வெற்றி ஆளாக நிற்பாருங்க அல்லாஹ். இப்போ உதாரணமாக நம்ம மக்களுக்கு சதக்கா கொடுக்குறோம். அவன் எல்லாரும் நம்மளை பாராட்டணும்னு நினச்சிக்கோம்னா எல்லாரும் எல்லாம் என்ன செஞ்சிருவோம், பாராட்ட வச்சுருவோம், நம்ம புழுந்துரும், எல்லாரும் நம்மளை நல்ல ஆளை சொல்லிட்டாங்க அப்படின்னு. மறுமையில் போய் கையேந்திக்கிட்டு வெறுங்கையாக நிற்கிறோம். ஏன் இங்கே அவங்க பாராட்டினாங்க, சரியாக போச்சு. மறுமையில் கிடைக்காது, மறுமையில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன் என்றால் அவர் இந்த உலகத்திற்காகத்தான் அந்த காரியம் செய்தார் என்பது அல்லாஹ் என்ன செய்வான், தெளிவாக அவங்களை உள்ளத்தில் மறைத்து வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை அதை எடுத்து கணக்கெழுதக்கூடியவன். இன்னல்லாஹ சரிவுல் ஹிசாப், அல்லாஹ் தெளிவாக விரைவாக கணக்கெடுப்பவன். ஆகையால் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியணும். குடும்பமான அளவுக்கு நாம் செய்த அமல்களை காப்பாற்றிக் கொள்வதிலும் தீமையிலிருந்து தூரமாகுவதிலும் தான் நாம் பயிற்சி எடுக்கணும். இந்த பயிற்சி தான் நமக்கு தேவை. இதை நாம் சரியாக ஒவ்வொரு முஸ்லீம் செய்துவிட்டால் தனி மரம் தோப்பாகாது. ஆனால் தோப்பில் உள்ள ஒவ்வொரு மரங்களும் தனித்தனியாகத்தான் இருக்கிறது என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் தனியாக திருந்தணும், நீங்கள் தனியாக திருந்தணும், அவர் தனியாக திருந்திட்டார்னா நாமெல்லாம் சேரும் பொழுது மிக பலம் பொருந்திய ஒரு தோப்பை போன்று பிரம்மாண்டமான ஒரு சமுதாயமாக மாறிவிடுவோம். அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுப்பான். எதிரிகளின் மனதில் அச்சத்தை விதைப்பான். இன்றைக்கி அச்சமற்று போன சூழ்நிலை என்ன? ஒரு முஸ்லீமை கொன்னுட்டு யாப்பானி கொன்னுட்டா என்ன செஞ்சா ஒரு பிராமணன், ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்தவர் ஒருத்தர் கொலை செஞ்சிருந்தான். மகாராஷ்டிரலையா இல்லை யூபிலையான்னு தெரியல, கொலை செஞ்சிருந்தான். அவனை விசாரிக்கிறாங்க, ஏன் அவனை சுட்டான்னு. நான் பார்த்தேன் முஸ்லீம் மாதிரி இருந்தான், அதனால தான் சுட்டேன் அப்படின்ட்டான். சுட்ட போகிறான் தெரியுதா முஸ்லீம் இல்லை பிராமண வகுப்பை சேர்ந்தாங்க, நான் வருத்தம் தெரிவிக்கிறேங்க. இந்த நாடு எந்த அளவுக்கு ஆகிப்போச்சுன்னா கால்நடைகள், நான் அந்த பேர் சொல்ல வேண்டாம், அதை விட மோசமான சூழ்நிலையில் நம்மளை நடத்தக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். இப்பவும் நாம் வந்து அரசியல்வாதிக்கு பின்னாலேயும் இயக்கவாதிகளுக்கு பின்னாலேயும் போய் இவன் காப்பாற்றிடுவான் அவன் காப்பாற்றிடுவான், அவங்கெல்லாம் காப்பாற்றட்டும், முதல்ல அவங்கள காப்பாற்றுறாங்களான்னு பார்ப்போம். என்ன அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், அதெல்லாம் நடைமுறை ஒரு பக்கம் இருந்தாலும், நாம் நம்ம யாரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் முழுமையாக ஒப்படைக்கணும். அதுக்காக நீங்கள் எலெக்ஷன் வந்தால் ஓட்டு போட வேண்டாம்னு சொல்லலை.
ஓட்டு போடுங்க, இருக்கிறதுல சிறந்த ஆளுக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டுட்டாங்க நான் காப்பாற்றுறோம் எனக்கு தெரியுமா? அது தப்பு. யாரப்ப நான் செஞ்சு நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் என்னை காப்பாற்றணும். நான் உன்னுடைய காலடியில் தான் நான் சரணடைகிறேன், நான் உன்னிடம்தான் சரணடைவேன், உன்னைத்தான் நம்புவேன், உன்னிடம்தான் என்னை ஒப்படைப்பேன் என்ற அந்த செயல்முறையிலே அந்த உறுதியிலே நாமெல்லாம் உறுதியாக அடைந்து கொண்டும் இருந்தோம் சொன்னால் இந்த உலகத்தில் நம்மை வெல்பவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், மூமின்களுக்கு அல்லாஹ்வின் உதவி வந்துவிட்டால் அவர்களை வெல்பவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை அப்படிங்கிறான். அப்போ வெற்றி வேண்டும் என்றால் நம் மூமினாக மாறணும், அவ்வளோதான். வெற்றி வேண்டும் என்றால் நாம் மூமினாக மாறணும், அவ்வளவுதான். அதை விட்டு போட்டு நம்ம இந்த சட்டங்களால் இதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. இந்த உலகத்தில் எவ்வளவோ நல்லவராக இருந்தாலும், எவ்வளோ கெட்டவராக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், பணக்காரராக இருந்தாலும், ஒவ்வொருவருக்கும் ஓர் நாளைக்கு ஓர் இரவு ஒரு பகல் தான். எல்லோருக்கும் மரணம் உண்டு, எல்லோருக்கும் மரணம் உண்டு. அல்லாஹ் ஒரு நாள் திடீர்னு சொன்னாங்க, இன்றைய தினத்திலிருந்து இன்றைய தினத்திலிருந்து நூறு வருடம் கழித்து இப்போ இருக்கிற நாம யாரும் உயிரோடு இருக்க மாட்டோம். நாங்கள் இப்படி சொன்னாங்க ஒரு நாள் எழுந்து திடீர்னு. அப்போ அல்லாஹ் தூரத்து இன்னைக்கு பிறந்த குழந்தை அதுக்கும் அதான் கணக்கு. இந்த நிமிடத்திலிருந்து அல்லாஹ் ஒரு என்ன செஞ்சிருக்கான், ஒரு செய்தியை தந்திருக்கிறான். இந்த நிமிடத்திலிருந்து நூறு வருடம் கழியும் பொழுது இந்த பூமியில் யாரெல்லாம் இப்பொழுது இருந்தார்களோ அவர்களில் யாரும் மிஞ்ச மாட்டார்கள். அப்போ அன்னைக்கு பிறந்த குழந்தையும் நூறு வயசை தாண்டாது அந்த நாளிலிருந்து. அப்படி ஒரு கணக்கை வச்சு அந்த மக்களை பூரா அல்லாஹ் என்ன செஞ்சிருந்தான், அல்லாவிடத்தில் மேலேறி செல்வதற்கான ஒரு நாளை திட்டமாக திட்டி இருக்கின்றான் என்பதை அல்லாஹ்வோட தூரம் அந்த மக்களை சொல்லி தந்தாங்க. அதை சொல்லிட்டு சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு தயாராகிக்கிடுங்க. இதுதான் மேட்ரு. என்னைக்கு நான் சாவத்தான் போகிறோம், அதுக்குள்ள நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களை மரணம் தீண்டுவதற்கு முன்னால் நீங்கள் அல்லாஹ்வை சந்திப்பதில் உறுதியாகி அல்லாஹ்வினை நீங்கள் வணக்க வழிபாடுகள் மூலமாக நெருங்குவதற்காக அல்லாஹ்வினுடைய விருப்பத்துக்குரியவர்களாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அழகான செய்தி. இவ்வளோ நம்ம நம்ம எப்பவுமே இப்படி தாங்க சிந்திக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை. நமக்கு எத்தனை வீடு இருந்து, எத்தனை கடை இருந்து, எத்தனை எத்தனை சென்ட் நிலம் இருந்தாலும் சரி, மூணு வேளைக்கு மேலே சாப்பிட முடியாது. சட்டைக்கு மேலே சட்டை போட்டால் கிறுக்கை, பேண்ட் போட்டு உள்ளாடை வெளியில் போட்டால் மகா கிறுக்கை, பின்னால் சூப்பர் மாதிரி தொங்க விட்டால் அவன் கேவலமான கிறுக்கை. நம்ம இஷ்டத்துக்கு கூட ஆடைகளை என்ன செய்ய முடியாது, அழிய முடியாது. எல்லாரும் போல சிங்கிள் ட்ரெஸ் தான் போட முடியும். செரிமானம் ஆனால்தான் சாப்பிட. ஏன்னா ஆயிரம் கோடிக்கு அதிபதி நீ அஞ்சு இட்லிக்கு மேலே பத்து இட்லி தின்னு மூதேவி குளுக்கோஸ் சேர்த்து ஆஸ்பத்திரியில் கிடப்ப, உனக்கு மருந்து தான் வருவாங்க. நீ உன் ஆயிரம் கோடி என்ன இருக்கும், உன் அக்கௌண்ட்டில் இருக்கும், உன் வயிற்றுக்குள்ள அல்லாஹ் விதித்தே தவிர ஒரே ஒரு சோற்றினுடைய ஒரே ஒரு அரிசியினுடைய அந்த சோற்றின் பற்க கூட உள்ள போகாது. இதுதான் விதி. அல்லாஹோட தூதர் சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு நாடியது, அல்லாஹ் ரப்புல் உங்களுக்கு விதித்தது ரிசுக்கு இரண்டு மலைகளுக்கு இடையில் இருந்தாலும் உங்களை வந்து அடைந்து விடும். அல்லாஹ் நாடாத ஒன்று உங்களுடைய இரண்டு உதடுக்கு இடையில் இருந்தாலும் அல்லாஹ் அதை எடுத்து விடுவார்.
எவ்வளோ தூரம், எவ்வளோ பக்கம். அப்போ அல்லாஹ்வுடைய அந்த அந்த கட்டளை தான் இங்கே செல்லுமே ஒழிய நம்மளுடைய இஷ்டம் செல்லாது. ரெண்டு உதடுக்கடையில் இருந்தாலும் உங்களுடைய உணவு அல்லாஹ்வின் அனுமதியின்றி உங்கள் தொண்டை வழியே உங்கள் வயிறை சென்று அடையாது. அதே நேரத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கின்றீர்கள், அல்லாஹ் விதித்து விட்டான். இரண்டும் பெரிய மலைகள் ஊருக்கு அந்த பக்கம் இந்த பக்கம், அங்குதான் உங்களுடைய உணவு இருக்குன்னா அது உங்களை தேடி வந்து அடையும் என்று சொன்னாங்க. ஆகையால நீங்க என்ன செய்ய வேண்டாம், ரிஸ்க்குக்கு பின்னால் ஓடாதீங்க. ஏன் தெரியுமா? உங்களுடைய ரிஸ்க்கு உங்களுக்கு பின்னால் ஓடி வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாங்க. எவ்வளவு ஒரு அழகான செய்தி. நான் அதை செஞ்சா அப்படி ஆயிடலாம், இதை செஞ்சா அப்படியே, ஒன்றும் கிடையாது. நூற்றி மூணு டிகிரி வந்தால் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு. நூற்றி மூணு டிகிரி காய்ச்சல் வந்துருச்சுன்னா அப்புறம் எத்தனை போவோம்? நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் எல்லாம் போக முடிய எந்த செல்வமும் எந்த சூழ்ச்சியும் எந்த திட்டமும் எவ்வளோ பெரிய பலமும் இருக்காது. பெரிய பலசாலியாக இருப்பான், ரசலில் தொடர்ந்து செவிச்சிருப்பான். மூணு நாளைக்கு தொடர்ந்து வயிற்றுக்கு சரியில்லைன்னா அவன் சொல்லுவான், என்னை புடிய மெதுவாக உட்கார வைங்கப்பா, என்னால் நிற்க முடியுமா, கையாலெல்லாம் ஆடும். ஏன் மூணு நாளை மூவாயிரம் பதினெட்டு ட்ரிப் பாத்ரூம் போயிருப்பான். அவன் பெரிய பெரிய அவார்டெல்லாம் வாங்கியிருப்பான், எல்லாரும் வீழ்த்திருப்பான். ஆனால் பாத்ரூம் அடிக்கடி போயிடுச்சுன்னா அவன் அவனே வீழ்த்துருவான். எல்லாத்தையும் ரப்புல்லாம் தன்னுடைய சிறிய ஒரு அசைவுல வச்சு விட்டு வைத்திருக்கின்றான், நம்மளை விட்டு வைத்திருக்கின்றான். பசியை லேசாக கூட்டிட்டான், தின்னதெல்லாம் நமக்கு உடனே சரியான இருந்தால் அவன் என்ன செய்வான், நிலைமை ரொம்ப மோசமாக ஹார்மோன் பிரச்சனைன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் கொண்டு போடணும் அவனை. எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் தனியாக நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் தெரியுமா, அதெல்லாம் அவங்களுக்கு, நான் வந்து பயங்கரமான ஆள், நான் எப்படி ஆள் தெரியுமா? ஒன்றும் ஆள் கிடையாது. வருங்கால ஜனாசா, இப்போதைக்கு ஜனாஃபா அவ்வளோதான். இப்போதைக்கு நம்ம ஜனாஃப்னு சொல்லுவாங்க. வருங்கால ஜனாசா தான் நம்ம, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே மேட்ரு கிடையாது. நம்ம என்ன தான் சொத்து சேர்த்து வச்சாலும் சரி, மனைவிகள் ஒன்றோ ரெண்டோ மூணோ நாலு இருந்தாலும் சரி, என்ன செய்வாங்க, நம்ம மண்டை போட்டோம்னா சார் நம்ம மையத்தை தூக்கி அடக்கிட்டு முதல்ல சொத்தை பங்கிடணும், உஷாராக இருக்கணும், எல்லாத்தையும் கரெக்டாக வாங்கணும். அப்படி தான் நினைப்பாங்க இல்லையா? இந்த மையத்தை நாலு பங்கு வைங்கப்பா, ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துக்கிட்ட போகிறாங்க. இல்லை கூட ஒரு மாதத்துக்கு வீட்டில் வச்சு விக்டோரியா மகாராணி மாதிரி இருபத்தெட்டு நாள் வச்சு இருபத்தோரு குண்டு முழங்க ஊர் ஊரா தீட்டு போகிறாங்க. இல்லை, செத்தா மையம் குழிக்குள்ளே தான் போடும். இது யதார்த்தம். இதையெல்லாம் ஏன் விளங்கணும்னு சொன்னால், எனக்குன்னு ஒரு எல்கை இருக்குது, அதுக்குள்ளே நான் நின்று எனக்காக மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குது, அங்கே நான் என்ன காப்பாற்றிக்கணும். இதுதான் அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்த பாடம், நமக்கிட்ட கட்டளை, நமக்கு நடத்தின அழகான விரிவுரைகள் இதெல்லாம். இதையெல்லாம் சரியாக விளங்குனதுனால தான் சஹாபாக்கள் அல்லாஹ் என்ன செஞ்சான், பொருந்தி கொண்டான். அவங்க எப்படி தெரியுமா, அல்லாஹ் சொல்லிட்டானா சரி என்றான், முடிஞ்சு வச்சு. அல்லாஹ் சொல்லிட்டா சரின்னு முடிஞ்சு வச்சு. அல்லாஹ் ஒரு தூர் சொல்லிட்டாங்களா சரின்னு காட்டுக்குவாங்க. எனக்கு பிடிக்கும் பிடிக்காது மூன்றாவது கருத்து, நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த கருத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க. அவங்களுக்கு உடன்பாடு அல்லாஹ் ஒரு தூர் சொல்ல பாருங்க, அழகாக சொல்லி தராங்க. சஹாபாக்கள் அழைச்சி, உங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம் எனக்கு செய்துக்கிட்டு இருக்கீங்க, அதை அல்லாஹ் தடுத்த ஹராம்னு உங்களுக்கு தெரிய வந்துருச்சு. உடனே யார் அதை விட்டுருந்தாங்களோ, அல்லாஹ் தடுத்திருக்கானா எனக்கு தெரியாமல் போச்சேன்னு விட்டுருந்தார். உதாரணமாக நிறைய நான் வந்து சிகரெட் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். சின்ன விஷயத்தை சொல்லினா தான் விளங்கும், பெரிய விஷயத்துக்கு போக வேண்டாம், மறைவான விஷயத்துக்கு போக வேண்டாம். என்னை புகை பிடிக்காத ரோட்டில் அடிக்கும்போது நம்ம பார்க்குறோம், சிகரெட் அடிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்மளை நாமே கெடுத்துக்கிறதுக்கு அந்த பணத்தை வந்து அந்த புகையாக்கி உண்ணவும் இல்லாமல் பருவம் இல்லாமல் கறியாக்கிறதுக்கு நம்ம அனுமதி இல்லை. சரி, அல்லாஹ் அதை விரும்பலையா, நான் விட்டுருதேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டா அவங்க தரஜா என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லுதான், பிடித்தமான ஒன்றை அல்லாஹ் தடுத்து விட்டே தடுத்து விட்டான் என்பதற்காக யார் விடுகிறாரோ அவர் அல்லாஹ்வின் பாதையில் போராடக்கூடிய முஜாஹிதாவார், அல்லாஹ்வினுடைய போராளி அவர். ஏன் சைத்தான் ஒரு நாள் உங்களை தம் அடிக்க வச்சான். ஏன் ரப்பு இதை விரும்பல தெரிஞ்சா நான் என்னால் எப்படி அடிக்க முடியும்? நான் முஸ்லீமாச்சே, நான் முஸ்லீமாச்சே, நான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு சிகரெட் அடிக்கேன், நான் பத்து பீடி குடிக்கிறேன், இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன தவறுகள் மூலம் என் காசு இப்படி போகுது, ஆனால் அல்லாஹ் இதை தடுத்துருக்கான்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சிருச்சு, இப்போ நான் இனிமேல் அதை தொடமாட்டேன்னு சொல்லி யார் அதை விட்டு வேகமாக விலகிறாரோ அவர்தான் ஈமான் உள்ளவருக்கு அடையாளம். அதுதான் அவருடைய ஈமான், அவர்தான் முஸ்லீம். இல்லை டாக்டர் சொல்லுவான், டாக்டரே சொல்லுவான், நீங்கள் ஒரேடியாக ஸ்மோக் பண்ணிட்டு விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். இஸ்லாம் சொல்லுது, தவறுன்னு தெரிஞ்சோன்னு உடனே விட்டுறணும். நம்மகிட்ட ஏராளமான சான்று இருக்குது. ஒரு நாளைக்கு எழுபது எண்பது சிகரெட்டு குடித்தவங்கள்லாம் இனிமேல் குடிக்க மாட்டேன்னு கையில் இருக்க சிகரெட்டை அல்லாஹ் சார்ஜியாக அப்படி இப்படி விலக்கி சிகரெட்டை கீழே வச்சு கால்ட்டு மிதித்தவங்க, செயின் ஸ்மோக்கர்ஸ், அல்லாவோட கிருபையால் ஜம்முன்னு ராஜாவாட்டம் வலம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் அவங்களை செய்யலை. குடியாக குடித்தவங்க, ஓ இஸ்லாம் வந்து இது இவ்வளோ கேவலமாக சொல்லுது, இனிமேல் நான் குடிக்க மாட்டேன்னு குடிய ஒரே நாளில் நிறுத்தி கொண்டவங்க ஒன்றும் ஆகலை. ஹார்ட் அழகாக இருக்குது அவங்களுக்கு, எல்லா ஆர்கான்ஸும் நல்லா இருக்குது, நல்ல சிறப்பாக இருக்கிறாங்க, மனைவி மக்களோடு சிறப்பாக இருக்கிறாங்க. அதனால் சைத்தானுடைய அந்த அறிவுறுத்துதல் கெட்டதை கொஞ்சம் கொஞ்சமாக விடுனா, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விடவே மாட்டோம். சிகரெட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்தோம் திடீர்னு வீட்டில் பொண்டாட்டி சண்டை போட்டு அன்னைக்கு கூட நாலு சிகரெட் அடிப்பான். இதான் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விடுறதுக்கு என்ன இல்லை, அனுமதி இல்லை. கெட்டது காலில் செருப்பில் எவனோ இருந்த நஜீஸு காலில் செருப்பில் முங்கிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக கழுவோமா, ஓடி போய் வேகமாக கழுவோமா? கழுவவே முடியல, செருப்பு கட்டி துறை போட்டு வெறுங்காலில் வந்துடுவோம், நடந்த என் காலில் ஆகுதுன்னு. இதுதான் யதார்த்தம். ஆகையால் இஸ்லாம் எதை தடுத்ததோ, எதை அருவருப்பு என்கின்றதோ, எதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்கிறதோ அதை உடனே தவிர்த்து கொள்வோம். அவ்வாறு தவிர்த்து கொண்டால் நாம் அல்லாஹ்வின் பாதையிலே ஓரடி முன்னால் எடுத்து வைத்த முஜாஹித் என்ற அந்தஸ்தை பெறுவோம். இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ளாமல், இப்படி ஒரு வாய்ப்பெல்லாம் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ளாமல் இருந்தோம் என்று சொன்னால் வரும் காலங்களிலே மேலும் நஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவரையும் எதை நாம் இங்கு பகிர்ந்து கொண்டோமோ, எதை செய்திகளாக குர்ஆன் சுன்னாவில் இருந்து தெரிந்தோமோ அதையே நடைமுறை செய்யக்கூடிய சிறந்த முஸ்லீம்களோடாக நம் அனைவரையும் ஆக்கியருளான் என்று பிரார்த்தித்து அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்து எனது ஜும்மாவின் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வோட கிருபையால் இது வந்து ஏப்ரல் மாதத்தினுடைய முதல் வாரம், முதல் ஜும்மா. இந்த ஜும்மா.